Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன், வருட பலன் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இதுல சுக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா பெயர்ச்சி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த மாதம் தனுசு ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி, தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி அவர் பயிற்சி ஆகிறாரு, திங்கட்கிழமை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்ரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கைக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் பெயர்ச்சியாகி இந்த பனிரெண்டு ராசிக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அடிப்படையில குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில இருக்காரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில, மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்ரன் இருக்காரு. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில பயணம் செய்யறாரு. இந்த ராகு பகவான் மீன ராசியில இருந்து பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த பனிரெண்டு ராசிக்குமே சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கும் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியிலிருந்து அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டுமே. அந்த ஏழாம் பார்வையினால என்ன நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார், அவருடைய சுபாவம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்த்தோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி அப்படின்னாலே ரிஷப ராசிக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். உங்களுக்கு ஆறாம் இடமான துலாம் ராசிக்கும் சுக்கிரன் ராசிநாதன். சுக்கிரன் அப்படின்னாலே வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்காரு? அதாவது பொதுவாவே வந்து ஒரு சுபக்கிரகம் அப்படின்னாலே உங்களுடைய விதி ஜாதகத்துல நூத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்பது பர்சன்ட் உங்களுடைய கர்ம வினைக்கு உட்பட்டே நடக்குது. அதுல மிச்சம் இருபது பர்சன்ட் வந்து நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து கர்மா அமையுது. இதுல உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். இதுல இந்த லக்னத்தை வந்து சுபக்கிரகங்கள் பார்ப்பதோ சுபக்கிரகங்களுடைய இணைவு பெறுவதோ உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு கொண்டு போயிடும்.
சுக்கிரன் வந்து பலவீனமாகாம பலமா இருக்காரு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் அனைத்திற்குமே சொந்தக்காரர் சுக்கிரன் தான். அப்படி சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படின்னா சுக்கிரன் தான் அவர். ஒரு மனிதனுக்கு காம உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இதெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் நல்ல நிலைமையில இருந்தால் உங்களுக்கு வந்து ஆரம்ப காலம் முதல் கடைசி காலம் வரைக்குமே ஒரு கஷ்ட சூழ்நிலைகள் வருது அப்படின்னா அதெல்லாம் தாண்டி வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலையும் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சுக்கிரன் கெட்டு போயிடுறாரு, பலவீனமாகறாரு, சுப கிரகங்கள் எதுவுமே சரியா இல்லை, லக்னம் நல்லா இல்லை, லக்னாதிபதி நல்லா இல்லை, ராசியும் நல்லா இல்லை, ராசிநாதன் நல்லா இல்லை, இன்னைக்கு தசாபுத்தி ஒத்துழைக்கல, என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சம்பாதிப்பாரு, வைப்பாரு, எல்லாம் கஷ்ட சூழ்நிலையவே சந்திப்பார். அதுல கொஞ்சம் சந்தோஷத்தை சந்திப்பார் சுக்கிரனுடைய. அப்ப வாழ்நாள்ல சந்தோஷத்தையே சந்திச்சு அதுல ஒரு கஷ்டங்கள் வர்றதுங்கிறது வேற, கஷ்டத்தையே சந்திச்சு அதுல கொஞ்சோண்டு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுங்கிறது வேற. அப்ப இதை பொறுத்தளவுக்கு கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம், நீரழிவு நோய், பால்வினை நோய், ஒருத்தருக்கு குழந்தையின்மை, இல்லற சுகம் பெரு கம்மியாகிறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றது, அப்ப இந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையெல்லாம் சுக்கிரன் யாருக்கெல்லாம் பலவீனம் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு சுக்கிரன் வந்து அஸ்தமனமாகிறது, வக்ரம் பெறுறது, நீசம் பெறுறது, திதி சூன்யத்துக்கள் அகப்படுறது, இந்த மாதிரி இருந்தா ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனம், அவர் பலவீனம் ஆகிறாரு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலைகள் கெட்டு போகுது. ஒருத்தருக்கு குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காது, குழந்தையை தத்தெடுக்கிறது, டெஸ்ட் பேபி அந்த மாதிரி பண்றது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கரு முட்டை வளர்ச்சி, கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம் கெட்டு போறது, நீர்க்கட்டிகள் ஏற்படுறது. ஆண் பெண் யாருக்கா இருந்தாலுமே சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பலவீனமாகுதுன்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு இன்பமான ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு வகையில பலவீனமாகுதுன்னு அர்த்தம். பன்னெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்களுக்குமே ஒன்பது வகையான தன்மை உண்டு. ஒன்பது வகையான தன்மை இருக்கு அப்படின்னா இந்த இப்ப செவ்வாய் இருக்குன்னா செவ்வாயை பத்தி முழுமையான விஷயங்கள் உண்டு. ஒரு மனிதனுக்குள்ள இந்த ஒன்பது வகையான கிரகத்தினுடைய செயல்பாடுமே நடக்கும்.
இந்த பிரபஞ்சத்துல ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையினாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஒன்பது கிரகங்களும் அதுக்குள்ள அடிமை. ஒன்பது கிரகங்கள் வந்து இந்தந்த கிரகங்கள் நமக்கு நல்லதை செய்யும் கெட்டதை செய்யும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச நம்ம முன்னோர்கள் இந்த பூமிக்கு உள்ள அவங்க அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு கிடைக்கிறது இந்தந்த நேரத்துல இந்தந்த கதிர்வீச்சுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா பூமியில விழுகும் போது நமக்கு முழுமையா கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம அதுல பார்க்கணும். அப்ப இந்த விதி ஜாதகம் அப்படிங்கிறது பொய் கிடையாது, அது முற்றிலும் உண்மை. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களாகப்பட்டது நமக்கு முழுமையா கிடைக்கும் போது இந்த கிரகங்கள் முழுமையான கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உருவாகுது. அப்ப இந்த கிரகங்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு வகையான தன்மை இருக்கு. அது நமக்கு சுபஸ்தானத்துல இருக்கா அசுபஸ்தானத்துல இருக்கா, நம்மளுடைய தொடர்புல எந்த நேரத்துல பண்ணோம், இதை விட ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான நேரங்கள், ஒவ்வொரு வகையான நாட்கள், குறிப்பிட்ட நேரங்கள்ல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு நேரம் தான் ஹோரை. அந்த ஹோரைகளை நம்ம ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம்னு அர்த்தம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்னா ஆறு டு ஏழு வரைக்கும் சூரிய உரை கண்டிப்பா இருக்கும். அந்த நேரத்துல அந்த சூரியனுடைய ஆதிக்கம் முழுமையா செலுத்தக்கூடிய ஒரு நேரம்னு அர்த்தம். அப்படி ஒரு காரியங்கள், சுபஸ்தானங்கள், சுப விரயங்கள் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒவ்வொரு கிரகத்தையும் நமக்கு சாதகமா மாத்திக்கிறது மாத்திக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அப்ப ஒரு விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் நன்மை செய்யறது எப்படி, தீமை செய்யறது எப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆஹ் பதினொன்னுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். இந்த குருவாகப்பட்டவர் வந்து முற்றிலும் சுபக்கிரகம். அவர் தேவ குரு. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. ஒரு குருவினுடைய பார்வையோ குருவினுடைய அனுக்கிரகமோ, அதாவது ஒரு தோஷம் நமக்கு இருக்கு, அந்த தோஷமான இடத்தை கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் இன்னைக்கு பாக்குறாரு அப்படின்னா அந்த தோஷம் கூட பறந்து ஓடிடும். ஒருவருக்கு உடைய ஜாதகம், நீங்க ஜனன ஜாதகம், விதி ஜாதகத்துல உங்களுக்கு தோஷம் இருக்கலாம், ராகு தோஷமா இருக்கட்டும், மற்ற எந்த தோஷமா இருந்தாலுமே அதுக்கான நிவர்த்தி அப்படிங்கிறதும் உண்டு.
அதை நீங்க ஏதோ ஒரு வகையில நீங்க சரி பண்றீங்க அப்படின்னா அந்த நிவர்த்திக்கு உண்டான பலன் கண்டிப்பா கிடைக்கும். ஜோதிடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சயின்ஸ் தான் சயின்ஸ் தான். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பக்கூடிய ஒரு நபர்களுக்கு அது நல்லதா தெ தெரியும், நம்பாதவர்களுக்கு அது ஒரு கெட்டதா தெரியும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம். இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். உங்களுடைய பாட்டன் தேடிய சொத்தை நீங்க பிரிச்சுக்கிறீங்க அப்படின்னா பாக பிரிவினைகள் கொஞ்சம் சுபகமா மாறும். அது இல்லாம உங்களுடைய பணமா அது கிடைக்கிறது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு, குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். கேது பகவான் இருக்கார் அஞ்சுல, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. அப்ப குரு பார்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுசா ஒரு விக்கிரகம் வைக்கிறது, விநாயகர் வழிபாடு பண்றது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கூட தாராளமா அமையும். அது இல்லாம வந்து உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஏழு அப்படிங்கிறது களத்திர ஸ்தானம், திருமணத்துக்கு உண்டான விஷயம், நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி உள்ள ஒரு இடம். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணமாகும், மறுமணம் ஆகாத நபர்களுக்கு மறுமணமாக வாய்ப்பு உண்டு, காதல் திருமணங்கள் நிறைவேற வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மாதிரி நேரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல சுபக்கிரகம் இருக்குது. சுபக்கிரகத்தினுடைய சார்பா ஒன்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய ஸ்தானம், உழைப்பில்லாத வருமானத்துக்குரிய இடம். மெயினான விஷயம் அப்படின்னா உழைப்பில்லாத வருமானத்துக்குரிய இடம். ரிஷபராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடந்தே இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு பழைய வீடா வாங்குறது, திருமணம் நடத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் இதுல உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது இன்னமும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏன்னா இன்னைக்கு ஜென்ம குருவா இருக்க வேண்டிய குரு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறுறாரு. அவர் பெயர்ச்சி ஆகும்போது ஒரு இரண்டுக்கு குரு பகவான் போகும்போது உங்களுடைய இரண்டாம் இடம், ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் என்பது வலு பெறுது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவும் இல்லை. தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இதெல்லாம் அவர் அவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் ஏற்படும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டுக்கு போகும்போது தனஸ்தானம்ங்கிறதுனால பண வரவு செலவுகள் கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்படியான கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி நல்லதா மாறும். கணவன் மனைவி பிரிவினையில இருக்கவங்க ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்கு பன்னிரெண்டு ராசிக்குமே இன்னைக்கு இந்த ரிஷப ராசிக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு மூணு நட்சத்திரம் இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே. இதுல கார்த்திகை நட்சத்திரம் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுன ரிஷப ராசியில முதல் நட்சத்திரம். கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரிசம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்கன்னாக்கும் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அவங்க வந்து எப்பவுமே தனக்கு நிகர் தானே என்று வாழக்கூடிய ஒரு நபர்கள். அப்ப அது சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்ப தனக்கு கீழே ஒரு பாதை உண்டுன்னு வகுத்துக்கக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். அவங்களுக்குமே இந்த ஒரு வாய்ப்புகள். சூரிய பகவான் அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழுல இருக்காரு. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழுல போச்சு அப்படின்னா காதல் திருமணம் கண்டிப்பா நடைபெறும். புதுசா வந்து இந்த லவ் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்புகள் நல்லதா அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம், அது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுடைய ராசியில அவர் வரும் பொழுது அவருடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் தான் வேலை செய்யும். ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஆனா ஒரு கிரகம் உச்ச பலம் பெறுது அப்படின்னா நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு மடங்கு வேலையை செய்யணும். இது ஒரு கணக்கு. அப்ப இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்புன்னு தான் சொல்லலாம். உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல போய் சுக்கிரன் இருக்கிறதுனால அது நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மூணாம் இடம் நீசம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய மூணாம் இடத்துல வந்து அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி இவங்கள்ட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் தான் இங்க நீசமாகிறாரு மூன்றாம் இடத்துல. அப்ப உங்களுக்குமே இந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி உறவுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும் கண்டிப்பா. அந்த இருந்ததெல்லாம் நீங்கி இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் இதுல உண்டாகுது. இதை வந்து கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் மூணுக்குமே வந்து ஒரு நல்லதொரு வாய்ப்புன்னு தான் சொல்லலாம். மொத்தத்துல ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அதனால நன்றி, வணக்கம்.